வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிறு நாட்கள்ல நடைபெற அந்தியூர் மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ஆஹ் இன்னைக்கு வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் நேரத்திலேயே ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம இப்ப வரும்போது ஒரு எட்டு எட்டரை மணி இருக்கும். ஆஹ் இந்த சந்தையில பாத்தீங்கன்னா விதவிதமான லம்பாடி பூர்ணீரகத்தை சேர்ந்த மாடுகள், அது போக பர்கூர் மலை மாடுகள்னு நிறைய ரகங்கள் நாட்டு மாட்டுலேயே இருந்துகிட்டு இருக்கும். அது போக காங்கேயம் எடவிட்டு பிளஸ் காங்கேயம் மாடுகளும் நிறைய வந்துட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து எத்தனை மாடுகள் வந்திருக்கு, விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு, என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். ஓகே, இந்த சந்தை வந்து ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அந்தியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல சந்தை சந்தை கடையிலேயே நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து உள்ள போந்துருவோம், விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்ப்போம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போவோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குட்டையில சேர்ற ரெண்டு மாடு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு சேர்ந்து ஒரு முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இதில் பாத்தீங்கன்னா இதெல்லாம் காங்கேயம் இடம் வீட்டுல சேரும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே உள்ள போய் கேட்போம். ஆஹ் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பர்கூர்ல சேர்ற வண்டி மாடு, ரெண்டு ஜோடி மாடுன்னு நினைக்கிறேன். நல்ல பல்லு சேர்ந்த மாடு. ஆஹ் இது வந்து பெரிய சைஸில் இருக்கு கொம்பு மட்டும். ஆஹ் விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், வாங்கிட்டு போறாங்க. அப்படி இதில் பார்த்தோம்னா இதெல்லாமே இட விட்டுற ஆங்கிள் சேர்ந்தது. அது போக கண்ணு மாடு ஒன்று வச்சிருக்காங்க. இது விலை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு ஒன்று இருக்குது. இது இட வீட்டுல தான் சேரும். ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இது வந்து பர்கூர் சந்தை நினைக்கிறேன், பர்கூர் மலை மாடு. நிறைய மாடுகள் வரத்து இருக்கு, எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சுட்டாங்க. ஆஹ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செம்பூத்துக்காரியில சேர்ற காங்கை இடவெட்டு மாடு கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் கண்ணோடு இருக்கு, கண்ணு மாடு. ஆஹ் பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு கண்ணு. இது என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். ஆஹ் இந்த மாடு வந்து கண்ணு கெடாரி கண்ணோட சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் கண்ணு பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனா ஈத்து எத்தனை ஈத்துனா போட்டிருக்கு? நாலு பல்லு ரெண்டா நீத்து. பால் அளவுனா நேரம் ஒன்றரை கோடி. அண்ணன் பாலை கறந்து காமிச்சிட்டு இருக்கிறாரு. ஆஹ் என்ன விலைன்னா வரும்?
முப்பத்தி எட்டு ரூபா ஃபைனல். எத்தனை மாடு நீங்க கொண்டாந்தீங்க சந்தைக்கு? ஒண்ணுதான். இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
Double nine four two four
Double nine four two four
eight zero four two three four two three
eight zero four two three. இது போக காங்கை மாடு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? கண்டிப்பா கூப்பிடலான் இருக்காரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. அதே மாதிரி சந்தையில பாத்தீங்கன்னா ஒரு அருமையான காங்கை காளைக்கன்று ஒண்ணு வாங்கியிருக்காங்க. அது போக என்ன லம்பாடியில சேருமா பூரணியில சேருமா? பூர்ணி கண்ணு, அது காளைக்கண்ணு. இந்த ரெண்டு கண்ணுமே பாத்தீங்கன்னா அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அப்படியே அண்ணன் டீட்டெயில் கட்டலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
சின்னத்துறை.
எங்க இருந்து வரீங்க?
சொந்த ஊர் திருநெல்வேலி.
திருநெல்வேலியா?
ம், திருநெல்வேலி தான்.
என்னங்க சொல்றீங்க? அங்கிருந்து இங்க வரீங்களா?
திருச்செந்தூர் தாலுகா சாத்தான்குளம்.
அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க மாடு வாங்குறதுக்கு.
ஆமா.
ரெகுலரா வருவீங்களா இல்ல
இல்லை, ஏதோ ஒரு வாரம்.
ஒரு வாரத்துல வருவீங்க? சரி, இப்ப நீங்க ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
என்ன ரீசனுக்கு நான் வாங்கிருக்கீங்க?
வளர்த்துறதுக்கு, தோட்டத்தில் கொண்டு போய்.
தோட்டத்துக்கு கொண்டு போய் வளர்த்துருக்கு.
ம், ரேக்கலா ஓட்டுறதுக்கு.
இந்த ரேக்லா அந்த மாதிரியா? ரேக்லா ஓட்டுறதுக்கு தான். சரி சரிங்க. இது வந்து என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? கா காங்கேயம் கண்ணு
பத்தொன்பதாயிரத்துக்கு வாங்கி பெருசு.
பத்தொன்பதாயிரத்தி
பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குடா?
இது இருக்கும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்றரை வருஷம் காங்கேயம் கண்ணு பத்தொன்பது ஐநூறுக்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா.
என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி நாலு சொல்லி பத்தொன்பது சில்லறைக்கு முடிச்சாச்சு.
ஆமா, பதினேழு ரூபாய் கேட்டு பதினெட்டு ரூபாய் கேட்டு அப்புறம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கிருக்கு.
பத்தொன்பது ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க.
ம்,
சரி, நான் அந்த கண்ணுண்ணா இந்த பூரணி கண்ணு ஒன்பது ரூபா சொன்னாங்க.
அது ஒன்பது ரூபா சொன்னாங்க.
அது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அது ஒரு ஆறு மாசம் இருக்கும்.
ஆறு மாசம் கண்ணு. அது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அது ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்குது.
ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க காலக்கண்ணு.
ஆமா, ரெண்டு காலக்கண்ணு.
சரி சரி, ரெண்டுமே ரேக்லாக்கு போகுது.
ஆமா,
சரி சரி. இங்க வெளியூர் வெளியே இருக்கிற சந்தைக்கு இந்த சந்தைக்கு ரேட்டெல்லாம் எப்படி இருக்குங்க?
இங்க நார்மலா விக்குது. பெருசா ரொம்ப எதிர்பார்ப்பும் இல்லை, கம்மியும் இல்லை, ஒரு மீடியமா விக்குது.
ஏன்னா இப்ப நீங்க திருச்செந்தூர்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, அதனாலதான் கேட்கிறேன்.
சாத்தான்குளம்
சாத்தான்குளத்துல இருந்து அங்கிருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, அதனாலதான் கேட்டேன்.
அது இங்கதான் கிடைக்குது. அது
இங்கதான் பூரணியே கிடைக்குது.
இந்த சந்தையில தான் அது கிடைக்குது.
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். அப்படியே கொஞ்சம் மாட்டுக்கிட்ட நில்லுங்க, ஒரு ஸ்டில்லு மட்டும் எடுத்துக்கிறேன். அண்ணன் வந்து சாத்தான்குளம், அதாவது திருச்செந்தூர் பக்கத்துல இருந்து வந்து வாங்கியிருக்காரு. ஒரு பூரணி கண்ணுமே ஒரு காளை கண்ணுமே. ஆஹ் கேட்டா இந்த மாதிரி பிரீடு வந்து இங்கதான் கொஞ்சம் ரேட் கம்மியா கிடைக்குன்னே சொல்லியிருக்கிறாரு. ஆள் பாக்குற ஜம்முன்னு இருக்குது காங்கேயங்கன்னு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
அது போக இது வந்து பர்கூர் மலைமாட்டு கண்ணுன்னு நினைக்கிறேன். டேய் டேய் டேய், நீ கொம்பை வச்சுட்டு பக்கத்துல வரதை பார்த்தாவே பயமா இருக்குது. முட்டை குறையா இல்ல கொஞ்சம் குறையான்னு தெரிய மாட்டேங்குது. இது ஏதோ பாய்ச்சல் குணத்தோட தான் இருக்க மாட்டிருக்கு, மிரண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம எதுக்கு அப்படியே அந்தளவு போயிருவோம். ஆஹ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா பர்கூர் மலைமாட்டுல சேர்றது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க.
ஓ ஆ இது வாங்கியிருக்கீங்களா?
எதுங்கண்ணா?
முன்னாடி இருக்கிறது
ஆமாண்ணா, வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஆ என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கினீங்க?
அண்ணா முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
முப்பது ரூபாய்க்கு எல்லாமே. அண்ணன் பார்த்தீங்கன்னா அருமையான பர்கூர் மாடு ஒன்று வாங்கியிருக்கிறாரு. அண்ணா வணக்கம், நீங்க எங்கேருந்து வர்றீங்கண்ணா?
ஆ வணக்கங்கண்ணா. அண்ணா நான் குருவரெட்டியூர்ண்ணா. குருவரெட்டியூர் பி கே பழையூர்.
ஓ சரி சரிங்க. இப்போ வந்து இந்த பர்கூர் மாடு ஒன்று வாங்கியிருக்கீங்க, இது என்ன செனைங்களா?
ஆமாங்க. ஆமாங்கண்ணா, சென மாடு.
எத்தனை மாதம் செனைண்ணா?
அண்ணா ஒரு எட்டு மாதம் செனைங்க.
எட்டு மாதம் செனை. என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க.
முப்பது ரூபாய்க்கு. இன்னும் மூக்கணா கவர ஒல்லியாட்டு இருக்குங்க.
ஆனால் இது மாதிரி வீட்டில் கொண்டு போய் தானே போட்டுக்கோ.
வீட்டில் கொண்டு போய் தான் போடணும். பல்லுண்ணா?
ஆனால் பல்ல ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு. எப்படி ரேட் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்ல. இப்போ என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா நாற்பது ரூபா சொன்னாங்கண்ணா.
நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
முப்பது ரூபாய்க்கு.
சரி, பர்கூர் மாடு எதுக்கு நான் செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
ஆனால் அது வந்து நாங்கள் வாங்கி மறுபடியும் கண்ணை போட்டு மறுபடியும் தேர் கொண்டு வருவோங்க.
தேருக்கு, அந்தியூர் தேருக்கு.
அந்தியூர் தேர்.
அந்தியூர் தேருக்கு வரும்போது அது ரேட்டு வேற மாதிரி மாறிடும்.
ஆமாம், வேறு மாதிரி.
அப்போ நீங்கள் சம்சாரி, வியாபாரி ப்ளஸ் சம்சாரி.
ஆமாம்,
சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.
ஓய், நாங்க வியாபாரி.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா அருமையான காங்கேயம் கிராஸ் கண்ணு கொண்டாந்துருக்காங்க. கண்ணு மாடு நல்ல மடி எல்லாமே திரண்டு இருக்கு.
நீ பேசுறீங்க, நீ பேசுறடி தோழி.
இது வந்து கிராஸ் மாட்டுல தான் சேரும். சிந்து கிராஸ்ன்னு நினைக்கிறேன். சிந்து கிராஸா காங்கேயம் கிராஸா? ஆனா நாட்டு மாடு கிராஸ். கண்ணு கிடாரி கண்ணா?
ஆமாண்ணா,
கண்ணு போட்டா எத்தனை நாளுமா இருக்கும்?
ஒரு ரெண்டு மாசம் இருக்குண்ணா. ரெண்டு மாசம் இருக்கும்.
ரெண்டு மாசம். பாலெல்லாம் எத்தனை தண்டு இருக்கு?
ரெண்டு தந்துட்டு இருக்குண்ணா.
ரெண்டு.
ம்,
இது வந்து சேல்ஸு கொண்டாந்துருக்கீங்களா வாங்கியிருக்கீங்களா?
சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்குண்ணா.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
நாற்பது ரூபா சொல்லுங்கண்ணா.
நாற்பது ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோண்ணா.
முப்பத்தி அஞ்சுனா கொடுத்துருவீங்க. நீங்க எப்படி இந்த மாதிரி மாடு நிறைய வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கேன்.
எத்தனை உருப்படி இருக்கு உங்ககிட்ட?
இப்போ வாங்குறது விற்கிறது தானே.
ஓ, வியாபாரி வேற.
ம்,
பார்த்தாலும் ஸ்கூல் பசங்க மாதிரி இருக்கீங்க.
இல்லை மாட்டை பத்து பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
மாட்டு வியாபாரி. சரி சரி. என்னென்ன மாதிரி மாடுகள் உங்ககிட்ட கிடைக்கும்?
எல்லா மாடும் இருக்குண்ணா.
எல்லா மாடுன்னா
நாட்டு மாடு, சிந்து மாடு, எல்லா மாடும் இருக்கு.
நாட்டு மாடு, சிந்து மாடு எல்லாமே பண்ணலாம். சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் ஏன் தர முடியுமா?
நம்பர் தரலாம்.
ஏன்னா இப்ப லம்பாடி, பூரணி, பர்கூர் மாடெல்லாம் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்றதுக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க
எழுபது பத்து எண்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு நாற்பத்தி மூணு.
கொஞ்சம் பொறுமையா.
எழுபது பத்து எண்பத்தஞ்சு எழுபத்தி ஏழு நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அருவங்கண்ணா.
அருவங்காடு, காரப்பாளையம் அருவங்காடு.
ம்,
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த மாதிரி இடவெட்டு மாடுகள் இல்லை கண்ணு மாடுகள் வேணா தம்பி வந்து வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
டிடிஎஃப்.
தம்பி தொடர்பு வந்துட்டு நேரடியாக பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. எல்லா ரகமான மாடுகளும் கிடைக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்கூர் மாடுகள். வியாபாரம் முக்கால்வாசி முடிஞ்சு எல்லாமே கட்டி வச்சுட்டாங்க. இந்த வாரத்தில் நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கோம். ஆஹ் அப்படியே கண்ணு, ஏ இது என்ன பூரணி கண்ணா இல்ல பர்கூர் மலைமாட்டு கண்ணா? பூரணி கண்ணு, மைசூர் கண்ணு. என்ன விலை வருங்க ஐயா? காலக்கண்ணா ரெண்டுமே?
இந்தாங்க,
ஒரு பட்டத்தில் ஒரு காலக்கண்ணு,
ஒரு பொட்டை கண்ணு ஒரு காளை கண்ணு. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க? எத்தனை மாசம் கண்ணு இருக்கு? ஒரு வருஷம் கண்ணுங்களா? என்ன விலைக்கு வரும்?
டிவியில் டிவியில் என்னங்கண்ணா?
என்ன விலை வருங்க?
பதிமூணு ரூபா.
பதிமூணு. விலைக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா? அனுசரிச்சு தரலாம். இந்த ரெண்டு கண்ணும் சேர்ந்துமே பதிமூணு ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வருஷமான கண்ணு, காளைக்கண்ணு ஒண்ணு, போட்ட கண்ணு ஒண்ணு, ரெண்டும் சேர்ந்து பதிமூணு ரூபா ரேஞ்சு தான் சொல்றாங்க.
விலைய
பேசுனா விலையே பேசுனா அனுசரிச்சு தருவீங்க.
பதினோரு ரூபாய்க்கு மேலே தான் கேளுங்க.
பதினோரு ரூபாய்க்கு மேலதான். பதினோரு ரூபாய்க்கு மேலே என்ன ஃபைனல் கொடுத்துட்றேங்கிறாங்க. சரி ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காங்கேய நேரத்துல இனத்துல சேர்ற கெடாரி கண்ணு ஒண்ணு வாங்கியிருக்காங்க. இன்னும் பால் முடிய உள்ள கண்ணு பாக்குறது நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு அழகா இருக்கு. ஆஹ் அண்ணன் தான் வாங்கியிருக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த கண்ணு என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
வாங்கினது ஒன்பதாயிரம். ஒன்பதாயிரம்.
ஒன்பதாயிரம். எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆறு மாதம்.
ஆறு மாசத்துக்குள்ளதான் இருக்கும். ஆனா கண்ணு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் ரேட் கொஞ்சம் நார்மலாவே இருக்கு. ஆஹ் இது வந்து என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அவங்க பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
பன்னெண்டு ரூபா சொல்லி நீங்க ஆறு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க, ஒன்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. சரி சரி. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில எப்படின்னா இருக்கு?
எப்படி?
வெளியே இருக்கிற சந்தைக்கும் இந்த சந்தைக்கும் விலை பரவாயில்லைங்களா?
ஆ, விலை பரவாயில்ல.
விலை பரவாயில்ல. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் ச
முடிவேரி பக்கத்துல இருந்து. சரி சரி, உடையாம்பாளையம்.
உடையாம்பாளையம்.
இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி மட்டும் நடக்குண்ணா?
இந்த சந்தை அஞ்சு மணிலேருந்து நடக்கும்.
அஞ்சு மணில இருந்து ஒரு பத்து மணி மட்டும் நடக்குங்களா?
பத்து மணி பத்து மணி வரைக்கும்.
இன்னைக்கு மாடுகள் வரது கொஞ்சம் கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு.
இன்னைக்கு மாடு கொஞ்சம் கம்மி.
சரி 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 ஓகேண்ணா. இது போக வேற மாடு வச்சிருக்கீங்களா நீங்க? இதான் ஃபர்ஸ்ட் வாங்குறீங்களா?
இதான் ஃபஸ்ட் வாரம்
ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போறீங்க காங்கேயங்கன்னு.
காய்ங்க.
ஆஹ் மயிலை நேரத்துல தான் சேருன்னு நினைக்கிறேன். காலு ஊக்கமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
ஆஹ் அதே மாதிரி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது நாட்டு மாட்டு கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. கிடாரி கண்ணு, கிடாரி கண்ணு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க.
ஆமாம்,
நல்லா சட்டை கண்ணு பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. செம்புத்து கலர்ல நல்லா வெள்ளை சட்டை வந்த மாதிரி பார்த்தா கலப்பின கண்ணு மாதிரி இருக்குது. பார்த்தா இந்த கலப்பின மாடு காலேஜ் மாடு மாதிரியே இருக்குது.
காலேஜ் மாடு இல்லைங்க,
காலேஜ் மாடு இல்ல, இல்ல கலர் பாக்குறதுக்கு அப்படி இருக்குன்னு.
அப்படித்தான் தெரியும்.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்டுங்க ஐயா சொல்றீங்க?
எட்டு ரூபா சொன்னாங்க.
எட்டு ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் கண்ணுங்க?
இது ஏழு மாதம் இருக்கும்.
ஏழு மாசம். ஆஹ் நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை இல்லைங்க, வாங்கிட்டு போனது தான்.
வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போனது வாங்கிட்டு போனது கொண்டு வந்திருக்கேன்.
வாங்கிட்டு போனதும் மறுபடியும் சேல்ஸ் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஆஹ் என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க ஐயா?
ஆறரை கேட்டாங்க, நான் ஏழு ரூபாய்க்கு கம்மியாக தர மாட்டேன்.
ஆ ஏழு ரூபாய்க்கு கம்மியா ஆகாது.
ஆமாங்க,
சரி சரிங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பக்கத்தில் தாசநாயகம்பாளையம் தாங்க.
தாசநாயக்கம்பாளையம் தான். சரிங்க, சரி ஓகே. அதே மாதிரி பிள்ளை நேரத்துல சேர்ற அருமையான காளை கன்று ஒண்ணு ஜம்முன்னு இருக்குது. வாங்கி கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. பார்க்கறதுக்கு அட்டகாசமா இருக்கு.
அதே மாதிரி அருமையான காங்கேயம் மயிலை பஸ்ஸு இது வந்து விற்பனை முடிஞ்சிருச்சு. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ஆஹ் இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க நம்ம அந்தியூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படி பின்னாடி இருக்கிற ரெண்டுமே பாத்தீங்கன்னா காளை, பர்கூர் காளைன்னு நினைக்கிறேன். ஆஹ் ரெண்டு பார்க்கறது ஜம்முன்னு இருக்கு. அதுபோக இங்க ஒன்று செவலையில ஒரு காளை இருக்குது. இது எல்லாமே வாங்கி கட்டினது தான். என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்காங்கன்னு தெரியல. எல்லாமே பார்சல் ஆகி மேல லோடு ஏற்றி போயிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்படியே நம்ம காமிச்சிருவோம். ரெண்டுமே காய் அடிக்காத மாடு காளை. ஆனா இது என்ன காங்கேயமா? காங்கேய மாடா? காங்கேயம் காளை ரெண்டுமே கொம்பு சீவிட்டு இருக்காங்க. ஆ காங்கேயம் காளை வண்டிக்கு போகுது. சரி ஓகே. ஓ ஓ ஆஹ் இந்த மாதிரி பெரிய பெரிய ரகத்துல சேர்ற மாடுகள் வேணாலும் பூரணி ரக மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அது போக கலப்பின மாடுகள், சிந்து, எருமை, வித விதமா ரக ரகமா இருக்கு. ரெண்டுமே பாத்தீங்கன்னா இதுவும் வண்டி பழக்கத்தோட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஜோடி மாடு அதெல்லாம் வாங்கி கட்டிட்டாங்க. இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்துருக்கோம்.
கூட மைக்கு.
அப்படியே ஐயா கொஞ்சம் பேசணுங்கிறாரு. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வரீங்க ஐயா?
நாங்கள் மகுடஞ்சாவடி, சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டத்துல இருந்து வரீங்க.
ஆ
இங்க என்னென்ன மாதிரி ரகங்களான மாடுகள் வருங்க?
இங்கே வந்துங்க இங்கே நாட்டு மாடு, சிந்து மாடு, கறவை மாடு, எருமையில் முறா எருமை, சுரட்டை எருமை, நாட்டு எருமை அனைத்து இந்த சந்தைக்கு வருதுங்க.
ம் ம் இங்க வரும்.
ஆ
சரி சரிங்க. நீங்க எப்படி வியாபாரியா?
நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு வருஷ வியாபாரிங்க.
ஆஹ் எத்தனை மாடுகள் இன்னைக்கு சந்தைக்கு கொண்டாந்தீங்க?
இல்லைங்க, நாங்கள் பார்ட்டிக்கு மாடு வாங்கி தரதுங்க, அவங்க கேரளாக்காரங்க.
மா கேரளாக்காரங்களுக்கு மாடு வாங்கி தந்துட்டீங்க.
ஆமாம்.
சரி சரி. உங்ககிட்ட மாடுகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ வாங்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க ஐயா.
ஆ தொள்ளாயிரம் மூணு நாலு அஞ்சு ஆறு ஒன்று ஆறு ஒன்று,
ம் ஒன்று ஆறு ஒன்று. சேலம் மாவட்டத்தில் எங்கேங்க?
மகுடஞ்சாவடி.
மகுடஞ்சாவடி. ஆஹ் வேற எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க? அங்க வந்தாலும் மாடு வாங்கி தருவீங்களா?
எல்லா சந்தையும் எந்த சந்தைக்கு வந்து கொண்டு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வாங்கி தருவோங்க.
நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? அங்க வந்துக்குவாங்கல்லங்க.
அங்கே சேலத்தில் மின்னாம்பள்ளி,
மின்னாம்பள்ளி. அது எப்ப நடக்குங்க?
அது திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை மின்னாம்பள்ளி. செவ்வாய்க்கிழமைங்க
செவ்வாய்க்கிழமை நைனாமலை,
நைனாமலை. அப்புறங்க ஆ
புதன்கிழமை ஈரோடு, வியாழக்கிழமை மோர்பாளையம்,
மோர்பாளையம். வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை பெருமாள் கோயில் ஓமலூர் பக்கம்,
ஓமலூர் பக்கத்துல. ஆ
சனிக்கிழமை அந்தியூர், ஞாயிற்றுக்கிழமை கிளமங்கலம்,
சரிங்க. கிளமங்கலம். இந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க.
ராயக்கோட்டை பக்கம். ராயக்கோட்டை பக்கம்,
ராயக்கோட்டை பக்கத்துல, அது கிருஷ்ணகிரிக்கு பக்கம்
கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை தாண்டி இருபத்தேழு கிலோமீட்டரு.
தாண்டி. சரி சரிங்க. அந்த ஏரியாலாம் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு அங்கே கூட வந்து வாங்கிக்கலாம்.
இந்த நம்பர் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்து ஆஜராயிருவோம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ ஆ என்ன டிவிங்க?
அது போக பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வண்டி பழக்கம் இருக்கிற காங்கேயம் காளை மாடு தான். ஒன்று வட்ட கொம்புல சேரும், ஒன்று வளார கொம்புல சேரும்னு நினைக்கிறேன். ரெண்டுமே பார்க்கறதுக்கு விலை முடிச்சு கட்டி வச்சிருக்கிறாங்க. அது போக அப்படியே வித்த மாடுகள் எல்லாமே விலை முடிஞ்ச மாடுகள் எல்லாமே ஒரு பார்வை பார்த்துருவோம்.
அப்படியே எல்லாம் வண்டி ஏத்திக்கிட்டு இருக்காங்க. லம்பாடியில சேர்ற பெரிய கொம்போடு இருக்கிற மாடுகளும் நிறைய வந்திருக்கு. அதுபோக பர்கூர் இன மாடுகளும் வந்திருக்கு. இது பூரணி கண்ணுன்னு நினைக்கிற மைசூர் கண்ணு, செவல கண்ணு பாக்குறது ஜம்முன்னு இருக்குங்க. ஆஹ் பார்த்தோன்னே எந்திரிச்சிட்டாங்க. ஓ ஓ ஓ ஓ பாய்ச்சலோட இருக்காரு, மறந்துட்டு அப்படி பாக்குற அப்படி நம்மளை தொட்டுத்தான் பார்த்தானோ அப்படின்னு. அது போக இதெல்லாமே பெரிய பெரிய மாடுகள். ஆஹ் இதெல்லாமே விலை முடிஞ்சு வாங்கி கட்டின மாடுகள். பூர்ணி பூர்ணி கண்ணு. இது வந்து காங்கேயம் கிராஸ்ன்னு நினைக்கிறேன். நல்ல மரம் பாக்குறதுக்கு அழகா ஜம்முன்னு இருக்கு. அந்த ஒரு காங்கேயம் இருக்கு. முட்டிராதரா இங்கேயும் காங்கேயம் ஒண்ணு இருக்கு. இது மரம் வந்த மாதிரி. இதெல்லாம் விலை முடிச்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. இது பூராமே கலப்பின மாடுகள், சிந்து மாடு இருக்கு. எல்லாமே நல்ல பெருவற்ற ரகமான மாடுகள். இதெல்லாமே வத்தக்கறவை. இதெல்லாமே விலை முடிஞ்சு ஒரு ஃபார்முக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சிக்னல் போட்டு வச்சிருக்காங்க. அது போக இங்க ஒரு கிடாரி வருது பாருங்க. தம்பி, இது என்ன ரேட் வரும் இந்த கிடாரி? கிடாரி என்ன ரேட்டு? இருபது ரூபா. பல்லு ரெண்டு பல்லு. சரி, ஓகே. ரெண்டு பல் தரத்தில் இருக்கிற இந்த கடாரி வந்து இருபது ரூபா ரேட்டுக்கு தான் முடிச்சிருக்காங்க. நல்ல தீவனம் போட்டோம்னா ஜம்முன்னு ஒரு மாடு. அது போக இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வத்தக்கறவை, எருமை நிறைய இருக்கு. இதெல்லாமே விற்பனை விலை முடிஞ்சது. இங்க பாருங்க, இதெல்லாமே ஏத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாம் வெளி மாநிலத்துக்கு அவசரம். இங்க பாத்தீங்கன்னா பூரணியில நல்ல பெருவெட்டான மாடு, மைசூர் மாடும்பாங்க, இல்ல பூரணி மாடும்பாங்க. இது ஒண்ணு பிளஸ் இது ஒண்ணு, ரெண்டுமே ஜோடி மாடுன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னா இங்க சந்தை காலையில் நேரத்துல வந்திருந்தா இன்னும் நிறைய மாடுகள் இருந்திருக்கு, வீடியோ எடுத்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி இங்கேயும் பார்த்தா நல்ல பெரிய மாடுகள் இருக்கு. இந்த தரத்துல மாடுகள் வேணும்னா இங்கே சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.